அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மசாலா லெமன் ரைஸுங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரசி ரைஸ் கொடுத்துட்டையும் குழந்தைங்க ஒரு பருக்க கூட மீதி இல்லாமல் டிஃபன் பாக்ஸை காலி பண்ணிடுவாங்க. இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய், நாலு பல் பூண்டு, அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் மிக்சி ஜாருக்கு போட்டுட்டு நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. Welcome to my channel Cook for my chellam. Please like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் ஷேர் கண்டிப்பாக என்னோடய லைஃப்பை லீட் பண்ண ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், அரை டீஸ்பூன் கடுகு, நல்லா கடுகு பொரியட்டும். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இது நீங்கள் வேர்க்கடலை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இதில் ஒரு காஞ்ச மிளகாய், ரெண்டு சாரி ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை இதில் சேர்த்துட்டு இதிலே உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. மசாலாவில் பச்சை வாடை போயிடணும். இப்போது ஒரு லெமன் ஜூஸை பிழிஞ்சு இதில் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு வதக்கி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டு கப் சாதம் நான் இன்றைக்கி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான மசாலா லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நன்றி.